இன்றைக்கி பார்த்தோம்னா WWE Rawல Gunther வந்து பேசியிருப்பார், John Cena தோக்கடிச்சது நான் தான் அப்படிங்கிற மாதிரி. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ரிவ்யூ பண்ணிடலாம்.
Welcome to my channel. இது wwesmackdowntamil. WWE SmackDown நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் எப்படி சொன்னதை சொன்னபடி செஞ்சுட்டேன்னா, அதுவும் முக்கியமாக சொல்லப்போனால் John Cena நானே அவனை விட்டு கொடுக்க சொன்னேன். அது வேணா புரியும்படி சொல்லப்போனால் John Cena தான் தோந்துட்டேங்கிறத என் கையில் அவன் தட்டி காட்டுறான். இதை பேசி முடித்தோடனே Gunther தான் அங்கேருந்து கிளம்பி போகலான்ட்டு போகிறாரு. திரும்பவும் ஆடியன்ஸை பார்த்து ஸ்டேஜுக்கு வந்து ஸ்டேஜில் ஏறி நான் தான் ஜெயித்தேன் அப்படிங்கிறத திரும்ப ஒரு தடவை ரிவ்யூ பண்ணுறாரு. அந்த ரிவ்யூ பண்ணிட்டு திரும்பவும் ஆடியன்ஸை பார்க்குறாரு. இதை பார்த்தா ஆடியன்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, Gunther suck, Gunther suck, Gunther suck அப்படின்னு ஆடியன்ஸ் ஆனால் அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை சொல்லி முடித்தவங்க ஆடியன்ஸ் சொல்ல முடித்தோடனே குந்தருமே அங்கே திரும்பவும் போகலாம் அப்படிங்கும்போது திரும்பவும் வந்து ஒரு தடவை ஸ்டேஜில் ஏறாமல் அந்த சைடில் ஏறி நின்று நான் தான் ஜெயித்தேன், நான் தான் John Cena-வை தோக்கடிச்சேன், John Cena ஒரு கோலை, அது மட்டும் இல்லாமல் இது இப்போது என்னோட நேரம், அதுலேயும் எனக்கு ஒரு பெருமை, John Cena-வை தோக்கடிச்ச பெருமை எனக்கு என்றென்றும் நிலச்சிருக்கும். சரி ஓகே, Gunther அதை பேசி முடிச்சிட்டாரு. இப்போ நாம் லாஸ்ட்டாக நடந்த மேட்ச் நம்ம பற்றி நாம் பேச ஆரம்பிச்சிடலாம். என்னென்னு பார்த்தோம்னா, John Cena Gunther எதுக்கு தோக்கணும்? தன்னோட லாஸ்ட் மேட்ச் தானே, அவர் தோக்க வேண்டிய அவருக்கு அவசியமே கிடையாது. ஆனாலுமே அவர் தோந்திருக்காரு. என்ன காரணம்? அதுக்கான ரீசன் நம்ம இந்த பார்த்துடலாம். நம்பர் 1ன்னு பார்த்தோம்னா, John Cena இதுக்கப்புறம் WWE வர்றது வாய்ப்பு இல்லை, அதனாலேயே தான் தோந்துட்டா இதுக்கப்புறம் வர போகிறது இல்லை அப்படிங்கிறத ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் பார்த்தோம்னா, WWEக்கு தனி ஒரு ஸ்டோரி லைன் இருக்குது, அது ஒன்று. அடுத்த ரீசன் பார்த்தோம்னா, John Cena விட Gunther தான் the top அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவும். சரி, இதை பற்றி பேச ஆரம்பிச்சிடலாம். பார்த்தோம்னா, John Cena வந்து இப்போ வந்து தன்னோட மேட்சை முடிச்சுட்டு அவர் போயிட்டாருன்னா இதுக்கப்புறம் வரமாட்டார். ஏன்னா இதோட லாஸ்ட் மேட்ச். Gunther கிட்ட வந்துட்டோம்னா Gunther இங்கே தான் இருப்பார், John Cena வரப்போகிறதில்ல. அப்போது Gunther பார்க்குற மக்களுக்கு ஒரு ஹைப்பில் இருக்கும், அதனால அவர் தோக்கடிச்சிருக்காங்க. ஸ்டோரின்னு பார்த்தோம்னா WWEன்னு தனியாக ஒரு ஸ்டோரி லைன் இருக்குது. அந்த ஸ்டோரியில் இவங்க இப்படி இப்படி பண்ணணும் அப்படிங்கிறத WWE அவங்கள அந்த ஸ்டோரிக்கு சொல்லி இது பண்ணுவாங்க, ப்ரெஷர் கொடுப்பாங்க, யார் ஜெயிக்கணும் யார் தோக்கணுங்கிறதே. ஏன்னா இது WWEயோட ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக இதுவுமே ஒன்று இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம்னா நம்ம மேட்ச்ன்னு பார்த்தோன்னா John Cena தான் தோந்த மாதிரியே அவர் ஃபேஸில் தெரியல. தான் லாஸ்ட் மேட்ச் இதுதான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் தான் அது கிடச்சதே தவிர தான் தோந்தோம் தான் ஜெயித்தோம் அப்படிங்கிற மைண்ட் செட் அவருக்கு கிடையில இல்லை.
சப்போஸ் John Cena ஜெயிச்சிருந்தா மக்கள் அடுத்ததுக்கு அப்புறம் எப்போ பார்ப்போமோ அப்படிங்கிற ஆவலோடு இருப்பாங்க. அந்த ஆவலை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேபி அவர் தோக்கலாம், தோக்கடிக்கிறதுக்கு ரீசனபுளாக இருந்திருக்கலாம்னு தோணப்படுது. ஏன்னா அவர் ஜெயிச்சிட்டாருன்னா அடுத்தடுத்த மேட்ச் வந்தோம்னா மக்கள் இன்னும் ஆர்வமாக இருப்பாங்க, அவங்களோட John Cena-வுக்கு அதிக ஆதரவாகவும் இருப்பாங்க. ஸோ இவரே ரிட்டையர் ஆக போகிறாரு, இவர் எதுக்கு ஜெயிக்கணும் அப்படிங்கிற மேபி அவங்க மாற்றிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக WWEல ஒரு ரெஸ்லர் தோந்துட்டாருன்னா அவங்க தோந்த ரெஸ்லர்னா அவங்க கொஞ்சம் பிரேக் எடுப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தோன்னா ரோமன் ரெயின்ஸ் லாஸ்ட்டாக பார்த்தோன்னா லாஸ்ட் இயரில் அவர் வந்து எந்த ஒரு மேட்சிலுமே சரியாக கலந்துருக்க மாட்டார். கலந்திருந்தாலும் அவர் சரியாக ஜெயிச்சிருக்க மாட்டார். என்ன ரீசனபிள் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் தனக்குன்னோட ஒரு மூவியானதை ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தார். தன்னோட மூவி அதை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் தேவை. அதை தான் தோந்தா கொஞ்சம் டைம் பிரேக் கிடைக்கும். அந்த பிரேக்கை யூஸ் பண்ணி தான் மூவியை நடித்து முடிச்சிடலாம், அந்த மூவியை ஃபுல் ஒர்க்கையும் முடிச்சிடலாம் அப்படிங்கிறனாலயே ரோமன் ரெயின்ஸ் அதிகமாக ஒரு சில மேட்ச்லையுமே தோந்திருப்பார். அதுவும் இப்போ கூட பார்த்தோம்னா வார் கேமில் ரோமன் ரெயின்ஸ் அவரோட டீம் வந்து தோந்திருப்பாங்க. தோந்த அந்த டீமில் இருக்க எல்லாருமே ஒரு வந்திருப்பாங்க. ஆனால் ரோமன் ரெயின்ஸ் மட்டும் வந்திருக்க மாட்டார். ஏன்னா தன்னோட மூவி எடுத்து முடிச்சாச்சு, அந்த மூவியை இன்னும் இதுக்கப்புறம் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கான ஒர்க்கானது அவருக்கு இருக்குது. அதனால் அவர் இப்போ பிரேக்கில் இருக்கார். அதனாலேயே கூட அவர் ரோமன் ரெயின்ஸ் வந்து தன்னோட WWEக்கு அவர் வராமல் இருந்திருக்கார். அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் Gunther சக் Gunther சக் சொல்லியிருப்பாங்க. இப்போது Gunther சக்குன்னு சொல்லிட்டு இருந்தா இதே மக்களான அவங்க லாஸ்ட் ஃபியூ மந்த்துக்கு பின்னாடி போய் பார்த்தோம்னா John Cena த சக் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்போ வந்து அந்த டைமில் பார்த்தோன்னா கோடி ரோட்ஸை முதுகில் குத்துருந்தா அவங்க பண்ணியிருப்பாங்க. அதனால் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா John Cena சக் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதே John Cena சக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்த இந்த மக்கள் இன்னைக்கு John Cena the like அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. மேபி இன்னைக்கு Gunther சக்குன்னு சொல்லிட்டு இருந்த மக்கள் நாளைக்கு Gunther த லைக்குன்னு மாறலாம். மேபி ஃப்யூச்சரில் பார்க்கலாம். Okay, bye.
WWESmackdown நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.